இந்த கதையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு இளைஞனோட இளமை பருவம் முழுவதும் போய் வயதானவனாகி அவனோட இரு கண்களும் குருடாகி போன நிலையிலேயே திரும்பவும் இளமை பருவம் வந்த ஒரு இளைஞனோட கதையை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து கதையை பார்க்க போவோமா? சாமியப்பன் என்கிற இளைஞன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு அம்மா அப்பா சொந்தக்காரங்க யாருமே கிடையாது. அவனுக்கு வேலை எதுவும் கிடைக்கல, உண்ண உணவு கூட கிடைக்கல. எல்லாரிடமும் போய் தன் குறையை வந்து கூறி கூறி பார்த்து விட்டான். ஆனால் ஒருத்தர் கூட அவனுக்காக இரக்கமே படலை. அவனுக்கு சாப்பாடும் யாருமே தரலை. சரி, நம்ம படைத்தவரிடமே நம் குறையை போய் சொல்லிடுவோம், அதனால் அவர் ஏதாவது நம்மளுக்கு தருவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாமியப்பன் என்ன பண்ணுறான், அவ்வூர் மண்டபத்தில் இருந்த ஒரு சாமியாரை போய் பார்க்க போகிறான். ஐயா, எனக்கு ஆதரவு தருவார் யாரும் இல்லை, என்னை படைத்த கடவுளிடமே கேட்க போகிறேன், எனக்கு வந்து வேலை கொடுங்க சாப்பாடு கொடுங்கன்னு, கடவுளை காண வழி என்ன அப்படின்னு கேட்குறான் சாமியப்பன். அது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை தம்பி. கடவுளை பார்க்க வேண்டுமென்றால் மக்கள் நெருக்கடி இல்லாத இடத்திற்கு செல்ல வேண்டும். அதற்கு வந்து காடு தான் ஏற்ற இடம். அங்கு சென்று கடவுளை நோக்கி தவம் செய்தால் கடவுள் உன் முன்னே தோன்றுவார் அப்படிங்கிறாரு துறவி. சாமியப்பனும் துறவி சொன்னவாறு காட்டுக்கு போகிறான். ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு கடவுளை நோக்கி தவம் செய்ய ஆரம்பிக்கிறான். நீண்ட காலமாக சாமியப்பன் காட்டிலிருந்து தவம் பண்ணிக்கிட்டே இருக்கான். நடுவில் எப்பொழுதாவது பசிச்சா போய் காட்டில் உள்ள பழ வகைகளை வந்து சாப்பிடுவான். குடிக்கிறதுக்கு வந்து அங்கே உள்ள ஓடைகளில் தண்ணீர் ஓடும்ல, அதை வந்து குடிச்சிக்கிட்டு தாகத்தை போக்கிக்கிட்டே இருந்தான். பசி அடங்கினதும் மீண்டும் தவத்தில் அமர்ந்து விடுவான். எவ்வளவு காலமானாலும் சரி, கடவுளை பார்க்காம போகிறதில்ல என்ற வைராக்கியத்துடன் தவம் செய்து கொண்டிருந்தான் சாமியப்பன். பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. சாமியப்பனின் இளமை பருவம் போய் முதுமை பருவமும் வந்துருச்சு. கடவுள் அப்பொழுதும் அவன் முன்னே தோன்றவில்லை. சாமியப்பனும் விடாமல் தொடர்ந்து தவம் செய்துக்கிட்டே இருக்கான். இந்த நிலையில் அவனோட இரு கண்களும் குருடாயும் போச்சு. அப்பொழுதும் அவன் வந்து தவம் செய்கிறத நிறுத்தவே இல்லை. அவனுடைய நிலைமையை கண்டு இறைவனுக்கு ரொம்ப பரிதாபம் வந்துருச்சு. இவன் வந்து நம்மளை எப்ப எண்ணி எண்ணி தவம் செய்துக்கிட்டே இருக்கான், அதனால் நம்ம போய் அவனுக்கு கேட்ட வரத்தை கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியப்பனை பார்க்க வர்றாரு கடவுள். பக்தா, உன் தவத்துக்கு மெச்சினேன், உனக்கு ஒரே ஒரு வரம் தருகிறேன், உனக்கு விருப்பமானதை கேள் அப்படிங்கிறாரு கடவுள். உடனே சாமியப்பனு யோசிக்கிறான். அவனுடைய இளமை பருவம் முழுவதும் போய்விட்டது, கண்களும் குருடாயிருச்சு. இளமை பருவம் வேண்டுமென்றால் காலம் முழுவதும் குருடனாக இருக்க வேண்டும். அளவற்ற செல்வம் வேண்டுமென்றால் வயதான குருடனாக இருந்து கொண்டு அந்த செல்வத்தை எப்படி அனுபவிக்க முடியும்? ரொம்ப யோசிக்கிறான். ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு கடைசியில் ஒரே ஒரு வரம் கேட்குறான் சாமிக்கிட்ட.
இறைவா, நான் ஏழு அடுக்கு மாளிகையில் இருந்து கொண்டு என்னுடைய பேரனுக்கு பேரன் தங்க கிண்ணத்தில் பால் சாதம் சாப்பிடுவதை என் இரு கண்களால் நான் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறான் சாமியப்பன். உடனே கடவுளும் இவனோட அறிவுத்திறத்தை மெச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டு போயிட்டார். உடனே சாமியப்பனும் ஏழு அடுக்கு மாளிகையில் இருந்துக்கிட்டு நல்லா செல்வந்தனாகி சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டான். இதுபோல் நம்மளும் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் விடாமுயற்சியோடு இருந்து அந்த செயலில் நம்மளும் வெற்றி பெறணும். இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.